அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் புதுசாக வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டில் 2 பேர் 3 பேர் வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே போயிட்டாங்க. ஒன்று அப்சரா, ஒன்று பிரவீன் காந்தி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நந்தினி. ஸோ இந்த மாதிரி 3 பேர் வந்து இது வரைக்கும் வந்ததுலேயே 3 பேரே வெளியே போயிட்டாங்க பிக் பாஸ் வீட்டிலேருந்து. இப்போ புதுசாக வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டும் உள்ளே வராங்க. இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஒரு கேம் சேஞ்சிங்கான ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த கேமை ஸோ அவங்க தான் வெளியே இருந்து கவனிப்பாங்க, என்னென்ன விளையாடுறாங்க, எப்படிலாம் விளையாடுறாங்க அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணிவிட்டு இப்போ அவங்க உள்ளே வரும்பொழுது பயங்கரமான வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பராக வந்து அந்த வெளியே உள்ளே நடக்கிறது, வெளியே என்னென்ன பேசிக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, யாருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் வச்சு செய்யக்கூடியது இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் தான். நிச்சயமாக வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்னென்ன நடக்க போகுது, யார் யாரோட கேமை மாற்ற போகிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து விஜே பார்வதி தான் வந்து அதிகமான கண்டென்ட்டாக இருக்கட்டும், அந்த கேமை வந்து நகர்த்தி கொண்டு போகிறதா இருக்கட்டும், விஜே பார்வதி தான் அதிகமான ப்ரோமோக்கள்லேயும் அவங்க தான் வராங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்போ உள்ளுக்குள்ளே புதுசாக வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வரும்பொழுது என்ன மாதிரி கேம் மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்க மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.